நடிகர் Dhanush அவர்களுடைய விவாகரத்து இன்னைக்கு கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சென்னை நீதிமன்றத்துல நடிகர் Dhanush மற்றும் aishwarya உறுதியளிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே விவாகரத்து கோரி தாக்கல் செஞ்ச மனு இன்னைக்கு சென்னை முதன்மை குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. ரெண்டு பேரையுமே தனியா அழைத்து சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கா அப்படின்னு நீதிபதி விசாரிச்சதாகவும், ரெண்டு பேருமே பிரியறதுல உறுதியா இருக்கிறதாகவும், விவாகரத்து வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேருமே நீதிபதி கிட்ட கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ரெண்டு பேருமே விவாகரத்து பெறதுல உறுதியா இருக்கிறதுனால வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இவங்க ரெண்டு பேருக்குமே டைவர்ஸ் கிடைச்சிரும் அப்படிங்கிற செய்திகள் இப்போ ஊடகத்துல வெளியாகிருக்கு. ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர்ந்து வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் நம்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய சோசியல் மீடியாலையும் சரி, இல்ல வேற எந்த ஒரு இன்டர்வியூலையும் சரி, அவங்க புகார் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் அவங்க எடுத்து வச்சது கிடையாது. அவங்களுடைய மகனையும் சேர்த்து தான் எந்த ஒரு பட விழாவிலையும் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பா இவங்க மகன்களுக்காவது சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கிடைக்க போகுது.